அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பலன், தற்போது கிரக பலன், மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு பலன்கள் காணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஆண்டு காலமாக தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலும் அஷ்டமத்திலும் ராகு கேது வந்தது முதல் இன்னொரு ஏழு மாத காலம் ஒரு ராசியிலிருந்து இந்த ராகு கேது குடும்பத்திலையும் ஜென்ம ராசியிலையும் விரயத்திலையும் மூன்று ராசிகள் கடக்கும்போது ஒரு நான்கரை ஆண்டு காலம் மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு தொல்லைகளும் தொந்தரவுகளும் ராகு கேது மூலம் நீங்கள் வந்து அனுபவித்திருப்பீங்க. இந்த கால நேரத்தில் சூரிய திசை சந்திர திசை நடந்து கொண்டிருப்பவர்கள், சூரிய திசை நடக்கிறது அப்படின்னா அரசு மூலம் தொந்தரவுகள், விபத்து, தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் தொந்தரவு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரிலாம் சூரிய திசை நடக்கும்போது இரண்டாம் வீட்டிலும் ஜென்ம ராசியிலும் ராகு வரும்போது ஏற்படுத்தியிருப்பார். தந்தைக்கு வந்து அதிக தொந்தரவு, அதிக அலைச்சல், உங்களால் உங்கள் தந்தைக்கு கடும் மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். அதே சந்திர திசை நடந்துச்சுன்னா சந்திர திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சர்ப்பங்களால் பாதிப்பு, விஷக்கடி தொந்தரவுலாம் கடந்த நான்கு ஆண்டு காலமாக மேச ராசி லக்ன அன்பர்களுடைய குடும்பத்தில் நடந்திருக்கும். உங்கள் தாயாருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, தாய் தந்தையருக்குள் பிரிவு, தாய் தந்தையருக்குள் சண்டை கட்டிக்கிட்டு அவங்க வந்து ஒரு ஒருக்கொரு பேசாமல் பிரிந்திருக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். பணங்காசு விரயம், தேவையில்லாமல் ஏதோ ஒரு வழியில் யாரிடமாவது கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடிய நிலையும் மேச ராசி லக்னக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி நிகழ்கிறது. ஏறத்தாழ உங்களுக்கு ஐந்து வருட தொந்தரவுகள் நீங்குகிறது. ராகு பகவான் வந்து லாபஸ்தானத்திற்கும் கேது பகவான் வந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் வரப்போகிறார்.
கேது எந்த வீட்டில் அமர்கிறாரோ அந்த வீட்டின் பலனை சுருக்குவார். ராகு எந்த வீட்டில் அமர்கிறாரோ அந்த வீட்டை வந்து விரிவுபடுத்துவார். மேச ராசி லக்னம் காலபுருஷனுக்கு முதல் வீடு. குடும்பத்திற்கு தாய் தந்தையராக தூணாக இருக்கக்கூடியவர்கள். பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஆண்டு காலமாக நீங்கள் வந்து தொந்தரவாகவும் தொல்லையாகவும் குடும்பத்திற்கு இருந்திருப்பீர்கள். அந்த தொந்தரவுகளும் தொல்லைகளும் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு இருக்கும். உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே ராகு அமரும்போது வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இன்னொரு ஒன்றரை ஆண்டு காலம் லாபஸ்தானத்திலே லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்வார். இந்த கால நேரத்தில் மூன்றாவது வீட்டிலே குரு அமர்ந்து குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழும். மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு அதிக பண லாபம் கிடைக்கப் போகிறது. பணப்பிராப்தம் நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி உங்கள் வேலை உங்கள் தொழில் நன்றாக வளர்ச்சி அடையும், விரிவடையும். நல்ல பணம் சம்பாதிக்கலாம். கட்டுக்கட்டாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பண லாபம் வரும். உபஜயஸ்தானத்திலே ராகு சனி கூட்டணி சேரும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். சித்தப்பா பெரியப்பாவுக்கு பங்காளிகளுக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவு, கர்ம காரியங்கள் ஏம காரியங்கள் செய்யக்கூடிய நிலையெல்லாம் வரும். பதினோராவது வீட்டிலே ராகு அமரும்போது மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். சின்ன ஆசையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, பேராசைப்பட்டாலும் சரி, உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். மேச ராசி லக்னத்திற்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே கேது வரும்போது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை கேது வந்து சுருக்குவார். உங்கள் தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளை, உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காது. உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு தொந்தரவு வரும். உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு, அவர்கள் வேலை தொழில், அவர்களுக்கு திருமணம், உங்கள் பிள்ளைகளுக்கு எல்லா காரியங்களும் தடையாக இருக்கும். அவங்கள நினச்சி நீங்கள் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். உங்கள் மன எண்ணங்கள் கொஞ்சம் விரக்தியாக வேதனைப்படுற மாதிரி இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது. நினச்ச நேரத்தில் நீங்கள் வந்து குலதெய்வங்களுக்கு போய் குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது. அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் கேதுவால் உங்களுக்கு மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு தொல்லைகளும் தொந்தரவுகளும் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காலிடம் பிரச்சனை தொந்தரவுகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் தற்போது வந்து ஒரு ஏழு மாத காலம் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். தற்போது வந்து மேச ராசி மேச லக்ன அன்பர்களுக்கு பதினோராவது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மேச லக்னத்திற்கு சனி பகவானுடைய பார்வை கடும் பாதகத்தை செய்கிறது. எதை செஞ்சாலும் எதை தொட்டாலும் ஒரே மந்தமாக இருக்குது. வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் எதுவும் வந்து புரியாத ஒரு புதிராக இருக்கிறது. மேச லக்னத்திற்கு ஐந்தாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது பிள்ளைகள் வழியில், பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஒரு தொல்லைகளும் தொந்தரவுகளையும் அனுபவிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். மேச லக்னத்திற்கு எட்டாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, கடன் பிரச்சனை, அசிங்க அவமானப்படுற நிலை, இல்லைன்னா வண்டி வாகன விபத்து, உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுலாம் இந்த சனி பகவானுடைய பார்வை மூலம் மேச லக்னக்காரர்களுக்கு தொந்தரவுகளை காட்டி கொண்டிருக்கிறது. மேச ராசி அன்பர்களுக்கு தற்போது வந்து சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி நேர்கதியில் வருவார். உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது மேச ராசி அன்பர்களுக்கு லாபங்கள் பன்மடங்கு கூடும். உங்கள் சுய உழைப்பு சுய சம்பாத்தியத்தின் மூலம் வீடு மனை நிலபல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய கடை, புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய நிலை உண்டு. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மேச ராசி லக்னத்திற்கு இரண்டாவது வீட்டிலே குரு. இந்த குரு பகவான் வந்து குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே விரையாதிபதி வக்கரகதியில் வரும்போது மேச லக்ன ராசிக்காரர்களுக்கு தன விருத்தி ஏற்படும். பண பற்றாக்குறை நீங்கும். குடும்பத்தில் சுப மங்கள காரியங்கள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறகு வரன் பாருங்கள், வரன் செட் ஆகும். திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் வீட்டிலே விரையாதிபதியாக வந்திருக்கும் போது குடும்பத்தை விட்டு வெளியூரில் தங்கி வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு கை நிறையா சம்பளம், கை நிறையா பண பிராப்தம் உண்டு. குருபகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறகு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகளும் பிரச்சனைகளும் நீங்கும். பணம் வந்து தாராளமாக வரும். நீங்கள் சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கு காப்பாற்றலாம். மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு குருபகவான் மூலம் ஓரளவு சற்று ஆதரவு உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை மீனராசியில் மேச ராசி லக்னத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசி லக்னத்திற்கு ஆறாவது வீட்டிலே கேது சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே கேது ஆறாம் வீட்டிற்கு வரும்போது பகையும் இல்லை, நோயும் இல்லை, கடனும் இல்லை. வேலை வந்து அது பாட்டுக்கு போயிட்டுருக்குது. பிரமோஷன், பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. வேலை வந்து சராசரியாக போயிட்டுருக்குது. எதிரியும் இல்லை, பகையாளி தொந்தரவும் இல்லை. ஒரு நிரந்தரமாக போயிட்டுருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அயன சயன போக விரைய மோட்சஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் வந்து நேர நேரத்திற்கு படுத்து உறங்க முடியாது. மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு ஒரு மனக்குழப்பமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு நோய் நொடி மருத்துவ செலவுலாம் ஏற்படும். குடும்ப நபர்களிடம் அசிங்கப்படுற மாதிரி அகுமானப்படுற மாதிரி பன்னிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு ஏற்படுத்துவார். கோச்சாரத்திலே ராகு கேது சனி குரு இந்த நான்கு கிரகங்களும் மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு ஒரு நல்ல நிலையில் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி பிறகு ஓரளவு சாதகமாக இருக்கும். ராகு வந்து கொடுக்கும் நிலைக்கு வந்து விட்டார். மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு ஒரு ஐந்தாண்டு கால பிரச்சனை தொந்தரவுகள் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இன்னொரு ஒன்றரை ஆண்டு காலம் உங்களுக்கு லாபச்சனி இருக்கிறது. லாபம் பெற்று விடலாம். விவசாயம், ஆடு மாடு கால்நடை கோழி, பூமி மனை மண் நிலம் மூலம் மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு பண லாபம் உண்டு. நீங்கள் செய்கின்ற வேலையும் செய்கின்ற தொழிலும் கருத்தாக கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருங்க. மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு தடையின்றி வருமானங்கள் வந்து கொண்டிருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.